Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது தமிழகத்தின் அரசியல் களம் பரபரப்பாக நீடித்து வருகிறது. அந்த வகையில் அதிமுக, திமுக என்ற அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் சிதம்பரம் தொகுதியில் அதிமுக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து பாமக நிறுவனரான ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அந்த தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரான திருமாவளவன் குறித்து அவர் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான திருமாவளவனை அழைத்து வந்து தலைவராக்கியதே தாம்தான் என்றும், அவரை நல்வழிப்படுத்த முயற்சி செய்ததாகவும், ஆனால் அதனை அவர் கேட்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் சிதம்பரம் தொகுதியில் திமுக கூட்டணி கட்சிகள் பங்கேற்ற செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய திருமாவளவன் ராமதாசிற்கு கடுமையான பதிலடிகளை கொடுத்திருக்கிறார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: பாமக நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் தம்மை தைலாபுரத்தில் இருக்கும் அவருடைய தோட்டத்து வீட்டிற்கு அழைத்து சாப்பாடு போட்டு திமுக ஒரு துரோக கட்சி, அது அழிந்து போகக்கூடியது, அதனால் அங்கிருந்து வெளியே வந்துவிடு என்று வற்புறுத்தியதாக தெரிவித்தார். அன்று ராமதாஸ் கூறியதை நான் மறுத்துவிட்டேன். அன்றிலிருந்து என் மீது வீண்பழி போட்டு வருவதாகவும், நான் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் திறந்த புத்தகமாக இருந்து வருகிறேன். நான் சொல்வது எல்லாமே உண்மை. வேண்டுமானால் ஒரே மேடையில் ராமதாஸை சந்திக்கவும் நான் தயார் என்று சவால் விடுத்திருக்கிறார். மேலும் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக பாமக கூட்டணிதான் வர்த்தக ரீதியான வியாபார கூட்டணி என்றும், என்னை ஜாதியை சொல்லி மட்டுமே குற்றம் சுமத்த முடியுமே தவிர வேறு எந்த குற்றத்தையும் சொல்ல முடியாது என்றும் பதிலடி கொடுத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி போட்டியிடுகிறது. இந்த நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்ய நேற்று முன்தினம் கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுடைய வேட்புமனு பரிசீலனை செய்யப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அந்த வகையில் கமலஹாசனுடைய கட்சியுடைய வேட்பாளர்களுடைய மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக செந்தில்குமார் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் சரியான ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் அவருடைய வேட்புமனு தற்போது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல காஞ்சிபுரம் தொகுதியில் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய கூட்டணி கட்சியான இந்திய குடியரசுக் கட்சி சார்பாக தங்கராஜ் போட்டியிடுவதாக இருந்தது. ஆனால் அவருடைய ஆவணமும் தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல மானாமதுரை மற்றும் அரூர் தொகுதிகளிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய வேட்பாளர்களுடைய வேட்புமனு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. முதன் முதலாக தேர்தலில் போட்டியிடுவதால் தங்களுடைய வாக்கு வங்கி குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சி திட்டமிட்டிருந்தது. ஆனால் தற்போது பல்வேறு தொகுதிகளில் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருப்பதால் அந்த கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் தேர்தலில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அந்த வகையில் மதுரை மக்களவை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிடும் வெங்கடேசனுக்கு ஆதரவாக திமுக தலைவரான ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சாரத்தின் போது திமுக தலைவரான ஸ்டாலின் முதலமைச்சர் Edapadi Palaniswami மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகிய இருவரையும் கவிதை வாயிலாகவே கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அப்போது அவர் கூறியதாவது: இது பொல்லாத ஆட்சி, அதற்கு பொள்ளாச்சியே சாட்சி. இது துப்புக்கெட்ட ஆட்சி, அதற்கு தூத்துக்குடியே சாட்சி. இது மனு தர்ம ஆட்சி, அதற்கு நீட் தேர்வே சாட்சி.
இது பாலைவன ஆட்சி, அதற்கு மேகதாதுவே சாட்சி. இது ஊழல் ஆட்சி, அதற்கு ரஃபேலே சாட்சி. இது கொள்ளைக்கார ஆட்சி, அதற்கு ஜிஎஸ்டியே சாட்சி. இது கொலைகார ஆட்சி, அதற்கு கொடநாடே சாட்சி. இது எடுபுடி ஆட்சி, அதற்கு எடப்பாடியே சாட்சி என்று கவிதை வாயிலாக கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகருமான மகேந்திரன் உடல்நலக்குறைவு காரணமாக தற்போது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தற்போது அவருடைய உடல்நலம் குறித்து விசாரித்திருக்கிறார். இதற்கான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற இயக்குநர்களில் மகேந்திரனும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எம்ஜிஆரை ஹீரோவாக வைத்து பொன்னியின் செல்வன் நாவலை தழுவி திரைப்படமாக எடுக்க முயற்சி செய்தார். ஆனால் சில காரணங்களால் அது பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. சமீபத்தில் கூட தெறி, பேட்ட உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல் மற்றும் உடல் மொழிக்கு ஒரு முக்கியமான காரணமே மகேந்திரன் என்றே கூறலாம். அந்த அளவுக்கு மகேந்திரன் மற்றும் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் ஆவர். இந்த நிலையில் மகேந்திரன் தற்போது சென்னையில் இருக்கும் அப்பல்லோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு சிறுநீரக நோய் தொற்று ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மகேந்திரனுடைய குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு ரஜினிகாந்த் அவர்கள் தற்போது அவருடைய உடல்நலம் குறித்து விசாரித்திருக்கிறார். இதற்கான தகவல்கள் தற்போது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.